இப்படிலாம் கொஸ்டின் கேட்டா நான் என்னங்க பண்ணுவேன்? தெளிவா தானேங்க நான் கொஸ்டின் கேட்டிருக்கேன். எல்லாரோட நிலைமையும் என்னன்னா, அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது போல. மித்தவங்களுக்கு கூட பிடிச்சிரும், நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏன் நம்மள பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம அப்படி நடந்துக்கிறோமா, இல்ல அவங்க அப்படி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்களா? ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனல்ல வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு சூப்பரான கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்காக நம்ம செல்லக்குட்டீஸ் கிட்டே நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். உங்களை கடத்தி வச்சுட்டு உங்க வீட்டுல பணம் கேட்டா எவ்வளவு பணம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நான் ஒரு சில கமெண்ட்ஸ் தான் பார்த்தேன். சரி உங்ககிட்ட டைரக்டாவே படிச்சு காட்டிடலாம்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கல, அப்படியே வச்சிருக்கேன். இன்னைக்கு அதுக்கான கமெண்ட் அண்ட் ரிப்ளை தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போலாம். ஓகே, நம்ம கமெண்ட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு வந்து கீழே ஷோ பண்றது என்னென்ன கமெண்ட் அப்படிங்கறத நான் கீழே ஷோ பண்றேன். நான் இங்க படிக்கும் போதே அது யாரோட கமெண்ட்னும். தனி ஒருவன் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பைசா கூட வராது, போச்சு நான் ஏன்னு விட்டுருவாங்க. அப்ப அந்த அளவுக்கு நீங்க வீட்டுல ஏதோ பண்ணிருக்கீங்க ப்ரோ. நெக்ஸ்ட் பிரியா சிவானி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க யுவாக்கா. எல்லாருக்குமே இதே நிலமைதான் போலயே. காசு இல்லப்பான்னு சொல்லிடுவாங்க. சிவா திவ்யா அபிஷியல், இவ என் ஃப்ரெண்டு தான். லட்சுமணி, நல்லது நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. பாருங்களேன், அப்ப யாரையுமே யார் வீட்டுல இருக்கவங்க யாரையுமே யாருக்குமே பிடிக்காது போல. சிம்பிள் ஷைன், நாங்க வேணா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தரோம், அவளை வச்சுக்கங்கன்னு சொல்லிடுவாங்கடி, நல்ல வேலைன்னு. இவளே ஃப்ரெண்டு தான். அதான் வீட்டுக்கு யாருமே நல்ல புள்ள கிடையாது போல. அடுத்து ஆத்திக் பவி, அப்படியே போகட்டும்னு நினைப்பாங்க அக்கா. அச்சோ. கிரேசி பாய் ராகுல் ரெஸ்பான், கிரேசி பாய் ராகுல்ஸ், அவனை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. நண்பன் தினேஷ், கொன்னுடுன்னு சொல்லிடுவாங்க. அச்சோ, இதுதாங்க ஹைலைட்டு. கொன்னுடுன்னு சொல்லிடுவாங்க. கடத்தி தடையா வச்சிருக்காங்க. அச்சோ. மகிழ்மதி, வாய்ப்பில்ல ராஜான்னு சொல்லுவாங்க. யுவராஜன், சோறு மிச்சம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. லோன்லி பேர்ட், அவன் என் புள்ளையே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதுதாங்க ஹைலைட், அவன் என் புள்ளையே இல்லைங்க அப்படின்றாங்க. முத்துக்குமாருங்கிறது ஹாய்னு போட்டிருக்காரு. இப்படியும் சில பேர் பண்ணுவாங்க. நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வராது, அவங்களா ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. பாலமுருகன் ஹாயா. நிறைய பேர் ஹாய் ஹாய்னு போட்டா இதுக்கு நான் என்னங்க பதில் சொல்ல? துப்பாக்கி ஜெகதீஷ், எதுவுமே தரமாட்டாங்க.
ஓகேங்க, ஓகேங்க. Arjun, you are diamond, why say the money dear புவாவா? என்ன சொல்றாருன்னே ஒண்ணுமே புரியல. நம்ம கேட்ட கொஸ்டின் என்னங்க? ஐயோ, இப்படித்தாங்க. தர்ஷித் குட்டி, சிம்பிளி வேஸ்ட், நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. Okay okay. Thalapathy fan boy response, என்ன அக்கா இப்படி சொல்லிட்டீங்க? இதுவும் இதுக்கான பதில் கிடையாது. பட் அவர் வேற ஏதோ சொல்ல வரான்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல வரான்னு தெரியல. கோகுல் ஸ்மைலி, நீங்க வேணும்னா 10 லட்சம், நாங்க வேணும்னா 10 லட்சம் தரோம், நீங்களே அவனை வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க அக்கா. பரவாயில்லையேங்க, 10 லட்சம் கொடுக்குறாங்களேங்க. பிளாக் லவர் ஜாலியா இருப்பாங்க. சிவா 5 லேக்ஸ், 5 லேக்ஸ் தருவாங்களாங்க சார். அன்பும் 5 லேக்ஸ், அவங்களும் 5 லேக்ஸ். பரவாயில்ல, எல்லாம் லட்சாதிபதியா தான் இருப்பாங்க போலயே. ஸ்மார்ட் சக்தி, கடத்தி வச்சதுதான், என்னது? கடத்தி வச்சவங்ககிட்ட தான் காசு கேட்பாங்க, மந்த்லி சேலரி அவங்க தான் கொடுக்கணும். பாத்தீங்களா, கடத்தி வச்சவங்க கிட்ட இருந்து காசு கேட்பாங்களா? அதுவும் மந்த்லி, ஒரு தடவை செட்டில்மெண்ட்லாம் இல்ல, மந்த்லி மந்த்லி அமௌண்ட் கொடுக்கணுமா? பிரதீப் ஓய், பாத்தீங்களா? சந்திரசேகர், 10 பைசா கிடையாது போடா, 10 பைசா கிடையாது போடா அப்படின்னு சொல்லி. இது பாருங்க, கால் மெர்ஜன் செல்வராஜ், நகி பேட்டா, நகி பேட்டான்னு சொல்லிடுவாங்களா? அப்புறம் சுரேஷ் அப்படிங்கிற சூப்பர் அப்படின்னு போட்டிருக்காரு. ராகவேந்திரர் கும்பிட்டு கும்பிட்டு காமிச்சிருக்காரு. விஸ்வா சூப்பர். நெசம் அஜித், ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க, அவன் தொலைஞ்சு போவேன்னு போவான்னு விட்டுருவாங்க, பாவமே. Divorcee girl Sumathi, no payment அக்கா. ஓகே. கேப்டன் ஜாக், சல்லி பைசா கூட கிடைக்காது. விஜயன் ஹார்ட் ஹார்ட் ஹார்ட்டா போட்டிருக்காரு. கிரிஷ் சரண், 10 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க சிஸ்டர். ஸோ 10 பைசாலாம் இப்பயும் இல்லை. அப்ப நீங்க அவ்வளோ ஒர்த்தா? என்னங்க நீங்க எப்படி சொல்லிட்டீங்க? அப்புறம் நிறைய பேர் ஹாய் ஹாய்ன்னு தான் போட்டிருக்காங்க. TN95 boy, no comments அக்கா.
பாத்தீங்களா, வில்லியம் ரைடர் 1 க்ரோஸ் கொடுப்பாங்களாம். பெரிய ஆள் போலயே 1 க்ரோஸ் கொடுக்குறாங்க. வைரவன் இன்ஸ்டா, எவ்வளோ கேட்குறீங்களோ அதை விட தரோம், நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்ல. எவ்வளோ கேட்குறீங்களோ அதை விட அதிகமாகவே தரோம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு. மனோஜ் பிரியதர்ஷன், தொல்லை விட்டுச்சுன்னு ஃப்ரீயா இருப்பாங்க சிஸ்டர். சூப்பருங்க. ஸ்ரீகலை அக்கா, எங்க வீட்டுல இருக்கிறவங்க எங்க எந்த சொல்லிடுவாங்க இந்த பொண்ணை. ஓ அக்கா, எங்க வீட்டுல இருக்கிறவங்க இந்த பொண்ணை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்றாங்க. அச்சச்சோ, அப்படியா? இங்க பாருங்க, சண்முக பண்ணிட்டு ஒருத்தவர் அவரோட போட்டோ அமைச்சிருக்கார். இல்ல காட்டுறேன், நீங்களே பாருங்க. எதுக்காக இந்த போட்டோன்னு எனக்கே தெரியல. சரி, ஓகே சார், நல்லா இருக்கீங்க. விஷ்ணு எஸ்பி 1 ரூபா தருவாங்களா? 1 ரூபாயை வச்சு நான் கிட்டக்க பண்றது? 1.25 ரூபாயா அது அப்படின்னு வடிவேல் கவுண்டில வரும்ல, அந்த மாதிரி தான். அருண் ஆறுமுகம் பாத்தீங்களா, 10 லட்சம் கொடுப்பாங்களா அவங்க வீட்லயும். அப்புறமா என்ன, ஐயோ என்ன பேருனே தெரியலையே, யூஸ் என்னமோ ஒரு பேரு, 503 மட்டும் சொல்லிடுவோம். 1 ரூபா தரமாட்டாங்க சிஸ்டர். சூப்பருங்க. ராஜாயம், நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ பெத்துட்டோம்னு வச்சிருக்காங்க. Highlight, no comment, simply waste, ஏதோ பெத்துட்டோம்னு வச்சிருக்காங்க. சூப்பர்னு தெரியல. வீட்டுக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லி காசு கொடுப்பாங்க. ஓ, காசு கொடுத்துருவாங்களா, ஆனா வீட்டுக்கு அனுப்பாதீங்க நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்களா. மனோஜ் சே, நடத்துறவன் தான் காசு தரணுமா? நடத்துறவன் நல்லா கொடுப்பாங்க காசு, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். பூபதி கண்டிப்பா வராது. ராஜபாண்டி, இந்த கமெண்ட் நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். இது ஏதோ ஒரு கெட்ட முட்டானாயி கமெண்ட் பண்ணியிருக்கு. பேட் கமெண்ட் பண்றவங்கள பத்திலாம் என்ன சொல்றது, நான் நல்ல டீசென்டான ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன். பட் அதுக்கு இந்த மாதிரி ஒரு கமெண்ட். சரி, ஓகே. எஃபெக்ட்ஸ் ரெஸ்பான்ஸ் 1 லட்சம் கொடுப்பாங்க, திருப்பி அனுப்பாட்டி, திருப்பி அனுப்பாம இருக்கீங்கன்னா அவங்களுக்கு 1 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்னொருத்தர் நான் ஒரு கொஸ்டின் கேட்டா, என்னது பிராவா 9361 அந்த ஒரு ஐடி கொடுக்குற கீழே அவர் சொல்லியிருக்காரு, ஒன்னை கடத்துனா உங்க அப்பா அம்மா எவ்வளவு தருவாங்கன்னு மறுபடியும் அவர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. அம்மா ஜல்லிக்கு தேராதுங்க, 1 ரூபா கூட கிடைக்காது, அதுதான் உண்மை. நீங்க நான் கேட்ட கேள்விக்கான பதில் ஏன் இன்னும் சொல்லல? நீங்க திரும்ப என்கிட்ட ஒரு பதில் கொஸ்டின் கேட்குறீங்க. இதுதான் உங்க கொஸ்டினுக்கான ஆன்சர்.
ஸ்மார்ட் அச்சு, உங்க வீட்டில் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியுங்க? இப்படிலாம் கொஸ்டின் கேட்டா நான் என்னங்க பண்ணுவேன்? தெளிவாக தானேங்க நான் கொஸ்டின் கேட்டிருக்கேன். உங்களை கடத்தி வச்சுட்டு உங்க வீட்டில் பணம் கேட்டால் எவ்வளோ பணம் கொடுப்பாங்க, இது தானேங்க கேட்டேன். என்ன கடத்தி வச்சுட்டு என் வீட்டில் பணம் கேட்டால் எவ்வளோ பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேள்விகளை புரிஞ்சுக்கோங்க பாஸ். செல்வம் சேட். ரவிக்குமார் ரோஸா அனுப்பியிருக்காரு. அப்புறம் திரும்ப ஹார்ட்டா அனுப்பியிருக்காரு. மதுரை ஈஸ்வரன், சல்லி காசு கிடைக்காது, வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. இது யாரு? சஞ்சித் அப்படின்றவர் அவரோட பிக் அமைச்சிருக்காரு. 2 பிக் அமைச்சிருக்காரு. மணிகண்டன், அம்மன் ஜல்லி தர மாட்டாங்க, வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. பப்ளிகள், அந்த பிள்ளைய நீங்களே வச்சுக்கோங்க, அது இருந்து ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. I am ID fans. இதெல்லாம் வியாபாரமே ஆக கடத்தி வச்சவன் சொல்லுவானா இல்ல வீட்டுல இருக்கிறவங்க சொல்லுவாங்களா? ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். கடத்தி வச்சுட்டு பணம் கேட்டா வீட்டுல இருக்கவங்க சொல்லுவாங்களா, இதெல்லாம் வியாபாரமே ஆக. சூப்பருங்க. தனுஷ் ஃபேன் அவங்க தானே? ஆமா. Selvam, my family very happy. N family ரொம்ப ஹாப்பி ஆயிருவாங்களா கடத்திட்டோன்னு சொன்னா. லிங்கேஸ்வரன் 20 ரூபா தருவாங்களா? பரவாயில்ல, 20 ரூபாயாவது தராங்களே. முகமது அப்துல்லா, அவனை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. பாண்டியன் 10 lakhs தருவாங்களாம். சூப்பருங்க. C8370802, 10 பைசா தரமாட்டாங்க, நானே வேஸ்டா தான் இருக்கேன், எனக்கே தண்டச்சோறு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு காசு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறீங்களா? கால்மி விக்கி எங்க? அப்புறம் இது ஃபரீத் 1 lakh கொடுப்பாங்களா? டிஏஎஸ்என், அது என்ன நேம்னே தெரியுங்களேங்க. டாஸ்னி ஃபரீதா 1 லட்சம் கொடுப்பாங்களாம். சூப்பருங்க. கோகுல் ராஜ்குமார் 1 ரூபா, அதை நீங்களே வச்சுக்கோங்க. Super nice, congratulation, good afternoon sister. Good afternoon sir. But ஆனால் என் கேள்விக்கான பதில் இது இல்லை. அசோக், என்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க மேடம். பார்த்தீங்களா, இப்படித்தாங்க திருத்தனம் படிச்ச பயலுக்குங்க, இப்படித்தாங்க கொஸ்டின் கேட்பாங்க. பதில் சொல்றதை பார்த்தீங்கல்ல.
அப்புறம் ஹாய் ஹாய் ஏகே, காசு இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு கேட்க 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 சிரிச்சிருக்காரு. சுரேஷ், உங்களுக்கெல்லாம் பணம் வேண்டாம், ஒரு 10 கிலோ தங்கம் கேட்கணும், ஏன்னா யூ அப்படின்னு அப்படின்னு பண்ணிட்டார். நான் கேட்ட கொஸ்டினுக்கும் இவர் சொன்ன பதிலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இவர் வேற ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கார். தனுஷ்குமார், எப்ப கடத்துவீங்க? சீக்கிரமா கடத்திட்டு போங்க, இவன் தொல்லை தாங்க முடியல. அப்ப வெயிட்டிங்ல இருக்காங்க போலங்க, எப்ப கடத்துவா, எப்ப கடத்துவாங்கன்னு. ஜீவானந்தம், எங்க வீட்டுல எல்லாம் ஒரு ரூபா கூட தர மாட்டாங்க, ஏன்னா பணம் எல்லாம் என்கிட்ட தானே இருக்கு. பாத்தீங்களா, பணம் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கு, தூக்கிட்டு வாங்கடா அந்த தங்கத்தை அப்படிங்கிற மாதிரி தூக்கிடுங்க. கண்ணன் பிரதீஷ், எவ்வளவு வேணும்னாலும் மறுபடியும் அந்த நான் எவ்வளவு வேணாலும் அதை விட்டுட்டாங்க போல, தரண்டதை விட்டுட்டாங்க போல. அவங்க சொல்ல மீன் பண்றது எவ்வளவு வேணாலும் தரோம், மறுபடியும் அந்த நாயை அனுப்பிடாதீங்க, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. லெங்கன் பாலாஸ், எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், எனக்கு பொக்கிஷமே கிடைச்சிருக்கு. இதற்கு இது பதில் இல்லையே. Caring soul taker, that's my question just for fun அப்படின்ட்டார். ஒருவேளை அந்த கொஸ்டின் அவர் வந்து என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரோ, அந்த கொஸ்டினை என்கிட்ட கேட்கணும்னா சரி ஓகே, இதுதான் லாஸ்ட் கமெண்ட், இதுக்கு நானும் பதில் சொல்லிடுறேன். இதே இது என் வீட்லயும் என்னை கடத்தி வச்சுட்டு பணம் கேட்டாங்க அப்படின்னா என் வீட்லயும் சொல்ற பதில் இதேதான். நானே சொல்லிடுறேன் அதுக்கு முன்னாடி, அம்மா ஜல்லிக்கு தெரியாது, என் வீட்டுல நீங்க கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க. வேணும்னா நீங்க எனக்கு 3 வேளை சோறு மட்டும் போடுங்க, நான் உங்களுக்கு விசுவாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அவங்க வீட்டுக்கு நான் போகல, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன். இதுதாங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? அப்ப மொத்தமா எல்லாரோட நிலைமையும் என்னன்னா, அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது போல, மித்தவங்களை கூட பிடிச்சிரும், நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏன் நம்மளை பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம அப்படி நடந்துக்கிறோமா, இல்ல அவங்க அப்படி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்களா? எல்லார் மேலேயுமே தப்பு இருக்கும். எனிவே எல்லாரும் ஹாப்பியா இருங்க. அப்ப யாராவது ஒருத்தர் கடத்துனா எல்லாரும் ஜாலியா தான் இருப்பீங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோல நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். வேற என்ன இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடலாம், பிராங்கோ இல்ல சேலஞ்சஸோ எதுனாலும் நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி வேற ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னாலும் அந்த கொஸ்டினையும் சொல்லுங்க. டாடா, பாய்.